பூக்களால் ஒரு வாழ்க்கையை உருவாக்கினாய் நீயே. பிரிகிறாய் துணை சூழ்ந்திட நான் தனியனாகி போனேன்.
தாயென ஒரு சேனை நீ நாளும் காத்து நின்றாய். உடலினை உயிர் பிரிந்திட இனி என்னவாகி போவேன்?
பூக்களால் ஒரு வாழ்க்கையை உருவாக்கினாய் நீயே. பிரிகிறாய் விரலால் தலைமுடி கோதி தாயாகிறாள். சில சமயம் மழலை பேசி சேயாகிறாள். துடி துடிக்கிற நேரம் பார்த்து தோல் சாய்கிறாள். தல தலைக்கிற பாதை எல்லாம் பூ பூக்கிறாள். கண்ணால நேசம் தந்தாலே ஒரு சொல்லால கூட நின்னாலே பொல்லாத.
Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில் நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசைமானாலும் எந்த கோணத்தில் திசைமானாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. போராட்டங்கள் இருந்த நமது வாழ்வு என்றாவது ஒரு நாள் வெல்லும் அப்படின்னு காத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக வெல்லும் சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போகலாம். இன்னைக்கான நிகழ்வு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Vj சித்ரா. Vj சித்ராவை நம்ம யாராலையும் மறக்க முடியாது. இன்று வரை ரசிகர்களால் கொண்டாடப்படும் Vj சித்ராவின் நினைவு என்றும் வாழும், இன்றும் வாழும், வென்று வாழும் சொல்லி அவங்களோட நினைவு என்றென்றும் என்றென்றும் kathir vlogs சேனலில் தொடரும் அப்படின்னு சொல்லி அவங்களோட நினைவுக்காக நினைவுக்காக மட்டுமே தவிர இது யார் மனதையும் புண்படுத்தவோ யாரையும் காயப்படுத்தவோ யாரையும் குறிப்பிட்டு தாக்கவோ எடுக்கப்பட்ட நிகழ்வல்ல. முழுக்க முழுக்க அவங்களோட நினைவுக்காக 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 அப்படின்னு சொல்லி நினைவுகள் வாழட்டும், நிரந்தரம் ஒரு நொடி. வாங்க நிகழ்வுக்குள்ள போகலாம். ஹாய் வணக்கம் Vj சித்ரா, உங்களுடைய ஆன்மா இருக்கா? Vj சித்ரா, உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? சித்துவின் குரலை கேட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. மக்கள் மனதில் என்றும் வாடாத முல்லையாக இன்று வரை வாழ்ந்து கொண்டிருக்கும் சித்ரா அவர்களுடன் பேசி ரொம்ப நாளாச்சு. இன்று நீங்கள் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? இவ்வளோ நாட்கள் கழித்து நீங்கள் உங்கள் ரசிகர்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் நண்பர்களுக்கும் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
சித்ரா அவர்கள் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க ரசிகர்களுக்கு? இன்று வரை உங்களுடைய நீங்கா நினைவில் இருக்கும் அன்பு ரசிகர்களுக்கு உங்களுடைய பதில் என்ன? சித்ராவின் குரலுக்காக thank you so much. கண்டிப்பாக உங்கள் அன்பு தந்தை, உங்களுக்காகவே வாழ்ந்த தந்தை, உங்கள் நினைவிலே இருந்த தந்தைக்கு கண்டிப்பாக உங்களுடன் பயணிக்கும் போது தந்தையும் மகளுமாக பயணிக்கும் பொழுது நீங்கள் எப்படி இருக்கு உங்களோட ரெண்டு பேரும், உங்கள் இருவரின் ஆத்மாக்கள் எப்படி இருக்கு? சித்ராவின் நீங்கள் ஆத்ம உலகத்தில் எத்தனாவது நிலையில் இருக்கீங்க? நீங்கள் ஆத்ம உலகத்தில் எத்தனாவது நிலையில் இருக்கீங்க? Vj சித்ரா, நீங்கள் ஆத்ம உலகத்தில் எத்தனாவது நிலையில் இருக்கீங்க? இப்போ நீங்கள் எத்தனாவது நிலையில் இருக்கீங்க? உங்களுடைய குரல் ஒலிக்கட்டும் Vj சித்ரா. நீங்கள் இப்போ எத்தனாவது நிலையில் இருக்கீங்க? நீங்கள் நம்ம நீங்கள் நம்ம சேனலில் அறிமுகப்படுத்திய கந்தவர் சித்திரையா இன்று மக்களுக்கு நிறையா பயனுள்ள விஷயங்களை செஞ்சிட்ருக்காரு. அவருடைய புகைப்படமும் எங்களுக்கு கிடைத்தது. ரொம்ப மகிழ்ச்சி. கந்தவர் சித்திர ஐயா அவர்களை பற்றி இப்போ நீங்கள் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? அவரை அறிமுகப்படுத்தியது நீங்கள், அவரை உலகுக்கு கொண்டு வந்தது நீங்கள். சித்ரா அவங்களால தான் கந்தவர் ஐயா வெளியில் வந்தார். அவருடைய பலன்கள் இனிமேல் எப்படி இருக்கும்? அவரை பற்றி சொல்ல முடியுமா? நீங்கள் அறிமுகம் செய்த கந்தவர் ஐயாவை பற்றி என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? மக்களுக்கு இன்னும் ஏதாவது பயனுள்ள தகவல் இருக்கா? உங்கள் குரல் ஒலிக்கட்டும் Vj சித்ரா. மக்களுக்கு ஏதாவது பயனுள்ள தகவல் இருக்கா? கந்தவர் ஐயாவை எப்படி வழிபட வேண்டும்? வழிபாட்டு முறைகள். கந்தவர் ஐயா வழிபாட்டு முறைகள் ஏதாவது இருக்கா? அவரை இப்படி தான் வழிபடணும், இந்த மாதிரி பூஜைகள் அவருக்கு செய்யணும் அப்படிங்கிற ஏதாவது முறைகள் இருக்கா? கந்தவர் ஐயாவை உலகிற்கு நீங்கள் அறிமுகம் செய்ய காரணம் என்ன? கந்தவர் ஐயாவை உலகிற்கு நீங்கள் அறிமுகம் செய்ய காரணம் என்ன?
சாந்தி பூஜை செய்யும் முறைகள் என்ன? அதாவது வந்து ஆத்ம உலகத்தில் இருக்கக்கூடிய சாந்தி கடவுள், அதாவது வந்து சாந்தி தேவியை வழிபடும் முறை எப்படி, சாந்தி தேவி வழிபாடு முறை எப்படி, அவங்களுடைய உருவம் எப்படி இருக்கும், சாந்தி தேவி வழிபாட்டு முறைகளை எப்படி பண்ணணும்? சாந்தி தேவி வழிபாட்டு முறையை விரிவாக சொல்ல முடியுமா? Vj சித்ரா, சாந்தி தேவி வழிபாட்டு முறையை நீங்கள் விரிவாக சொல்ல முடியுமா? உங்களுடைய கடைசி ஆசை என்ன Vj சித்ரா?
சாந்தி தேவி அவங்களுடைய அந்த உருவம் எங்கே இருக்குது? அவங்க எந்த ஆலயத்தில் குடிக்கொண்டு இருக்காங்க? அவங்கள பற்றி விரிவாக சொல்ல முடியுமா? சாந்தி தேவி அவர்களுடைய ஆலயம் எது? அவங்களுடைய குடிகள் எப்படி இருக்குது? அவங்க எப்படி குடிக்கொண்டிருக்காங்க? அவங்க எப்படி குடிக்கொண்டிருக்காங்க? உங்கள் குரல் ஒலிக்கட்டும் Vj சித்ரா. சாந்தி தேவி அவர்கள் குடிக்கொண்டுள்ள இடம் எது? அங்கே எந்த உருவத்தில் இருக்காங்க? அவங்க இருக்கக்கூடிய அந்த ஆலயத்தில் அவங்க எந்த உருவத்தில் இருக்காங்க? சாந்தி தேவி அவர்களை பற்றி இன்னும் விரிவாக சொல்ல முடியுமா? அவங்கள அங்கே போய் எப்படி வணங்கணும்? சாந்தி தேவி அவர்களை அங்கு எப்படி வணங்கணும்? Vj சித்ரா அவர்களின் கடைசி ஆசை என்ன? Vj சித்ரா அவர்களுடைய கடைசி ஆசை என்ன?
உங்களுடைய தந்தை ஆத்மாவை பற்றி நீங்கள் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க Vj சித்ரா? உங்களுடைய தந்தை ஆத்மாவை பற்றி நீங்கள் கூற ஆசைப்படும் விஷயம் என்ன Vj சித்ரா? உங்கள் தந்தை ஆத்மாவை பற்றி நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்ன? அவர் ஆத்மா ஒரு ஆத்மாவாக இருந்து ஏன் அவருடைய இறப்பை உங்களால் தடுக்க முடியல? அவர் ஆத்மாவாக இருந்து அவருடைய இறப்பை தடுக்காததற்கு காரணம் என்ன? உங்களால் தடுக்க முடியுமா? ஆத்மாவுக்கு அந்த சக்தி இருக்கா? ஆத்மாவிற்கு அந்த சக்தி இருக்கா? தந்தை இறப்பை முன்கூட்டியே கணித்து அவரை காப்பாற்றக்கூடிய சக்தி உங்களுக்கு இருக்கா? ஆத்மாவிற்கு அந்த சக்தி இருக்கா? உங்களால் சொல்ல முடியுமா? ஆத்மாவுக்கு எந்த அளவுக்கு சக்திகள் இருக்கும்? எதையெல்லாம் தடுக்கக்கூடிய சக்திகள் ஆத்மாவிற்கு இருக்கும்? Vj சித்ரா அவர்களிடம் இந்த ஒரு கேள்வியை முன்வைக்கிறோம். கண்டிப்பாக பதில் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில். சித்ரா, உங்கள் குரல் ஒலிக்கட்டும் கம்பீரமாக. உங்கள் குரலுக்காக காத்து கொண்டிருக்கிறோம். உங்கள் குரல் ஒலிக்கட்டும் இந்த கேள்விக்கான. Thank you so much Chitra. உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நல்ல ஒரு இடத்துல உங்கள்கிட்ட பேச வாய்ப்பு கிடைத்தால் அது என் பாக்கியம். நீங்கள் சொன்ன பதில் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக மக்களிடம் நான் காண்பிப்பேன். Thank you so much மக்களை. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய்.